அண்ணே வீரர்கள் வெயிட் பண்ணுங்கண்ணே, நான் டைம் ஸ்டார்ட் பண்ணல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவரது தமிழ் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படியும் அடக்கிய வீரவன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
கிளாதரி மத யானைக்குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போரில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சென்னகரப்பட்டி அம்மச்சியம்மன் குழு ரோசாப்பு வீரர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
காலையும்
காலையும் சிறந்த காலை.
சென்னகரப்பட்டி அம்மச்சியம்மன் குழு ரோசாப்பு வீரர்கள் குழு வீரர் திரு ராஜ்குமார் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அப்போ சைட்ல உட்கார்ந்து தள்ளி உட்காருங்க.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் யா ஒத்தக்கடை மண்ணின் மைந்தர் சிறுத்தை கனி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
காலங்கள்
மதுரை மாவட்டம் யா ஒத்தக்கடை மண்ணின் மைந்தர் சிறுத்தை கனி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மன்னாம். என் நேரமும் அன்ன கிளிகை கையில் ஏந்தியபடி அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லணை நாட்டாமை அவரது தமிழ் காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை
அப்போ சப்ஜெக்ட் உட்காருங்க பாப்பு. அப்போ சப்ஜெக்ட் உட்கார்ந்துருக்க, கீழே உட்காருங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு எஸ் ஆலங்குளம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
கிளாதரி மத யானை குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே வீர விளையாட்டிற்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டினார் எஸ் ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவரது தமிழ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை சீமைக்கு சொந்தக்காரர்கள். சிவக்க சிவக்க பிறந்து சிவந்த மண்ணிலே வளர்ந்து செம்மண் பூமியிலே பயிற்சி எடுத்த நாளூர் நாட்டிற்கு சொந்தக்காரர்கள் கிளாதரி மதயானை குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
இந்த ஊரை காத்துக் கொண்டிருக்கின்ற அந்த சிங்கமாலை போல இந்திய எல்கையை காத்துக் கொண்டிருக்கின்ற அந்த இரும்பு மனிதர்கள், இதய தெய்வங்கள், இந்திய ராணுவத்தை போற்றி வணங்கி சீட்டியடிகள் கை தட்டுங்கள். மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, இப்ப மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. கவனா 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 கவனா. சேஃபா இறங்குங்க தம்பி, சேஃப் தம்பி, சேஃபா இறங்குங்க. முன்னாடி ஏமா தம்பி. கிளாதரி.